மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
அரசியல்ல வந்து பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, நாம வந்து தினமும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா இப்ப அரசியல்ல நடக்குதோ இல்லையோ, ஒவ்வொரு கட்சியிலும் பல விஷயங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அது எல்லாத்தையும் வந்து தேர்தலை நோக்கி தான் ஒவ்வொருத்தருமே வந்து போயிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ பாஜக வந்து என்னென்னவோ பண்ணி பாக்குறாங்க, தமிழ்நாட்டுல போய் இடம் பிடிக்கணும் அப்படின்றதுக்காக எதேதோ பண்ணி உள்ள வர்றதுக்கான ட்ரை பண்றாங்க. அதுல ஒரு வழிதான் வந்து அதிமுக கூட அந்த கூட்டணி வச்சிருக்கிறது, அவங்க சொல்றபடி எல்லாமே இவங்க வந்து செய்யறது. அப்படி இருக்கிறப்போ விருதுநகர்ல வந்து இப்போ ஒரு மீட்டிங் மாதிரி ஒண்ணு நடந்திருக்கு. அங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பொதுமக்கள் வந்து பாஜகவினரை பார்த்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து உங்களுக்கு கண்டிப்பா ஓட்டெல்லாம் போட மாட்டோம், தமிழ்நாட்டுல உங்களுக்கு இடமே கிடையாது, நீங்க வந்தீங்கன்னா ஒரு வாய் சோறு வேணா உங்களுக்கு நாங்க போடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது என்ன விஷயம்?
ஆமா, பாஜக தமிழ்நாட்டுல கால் ஊன்ற முடியாது.
முடியாது.
இது வந்து பாத்தீங்கன்னா அதிமுக ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. ஏன்னா அதிமுக இருக்கிற ஒரு தலைவர் என்ன சொல்றாரு, பாஜக எந்த விதத்திலும் தமிழ்நாட்டுல கால் ஊன்றதை நாங்க அனுமதிக்கவே மாட்டோம். கூட்டணியில இருக்கிற கட்சியே பகிரங்கமா சொல்லுது பாஜக கால் ஊன்ற முடியாது, ஊன்ற கூடாது அப்படின்னு தெள்ளத்தெளிவா சொல்றாங்க. ஆனா மக்கள் மத்தியில பாஜகவுக்கு நல்ல வரவேற்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மாயபிம்பத்தை தான் காட்டுறாங்க. ஆனா இது உண்மையிலேயே பொதுமக்கள் மத்தியில பாஜகவுக்கு நல்ல வரவேற்பு இருக்குதானா இல்ல அப்படின்றதுதான் ஒரு நிதர்சனமா உண்மையா இருக்கு, கள நிலவரமாவும் இருக்கு.
உண்மை.
ஆஹ் விருதுநகர் மாவட்டத்துல பூத் கமிட்டி மெம்பர்ஷிப் மீட்டிங் வந்து ஒண்ணு போயிட்டு இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா பாஜக வந்து பல மாவட்டங்கள்ல பூத் கமிட்டி வந்து ஸ்ட்ராங் படுத்தணும். ஏன்னா பாஜகவுக்கு பூத் லெவல் ஆள் இல்லை. ஒரு election நடக்குதுன்னா ஒரு பூத்ல பாஜக சார்பு ஆள் உக்காராங்கன்னா எல்லா மாவட்டங்கள்ல இது நடக்குதுன்னா இல்லவே இல்லை.
ஆமா.
ஒரு சில மாவட்டங்கள்ல பூத் மெம்பர்ஸ் கூட இல்லவே இல்லை அப்படின்றது தான் நிதர்சனம் உண்மை. சோ பூத் கமிட்டியை வந்து நம்ம வந்து என்ன பண்ற ஸ்ட்ராங் படுத்திட்டா நம்ம கட்சிக்கு பலப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாஜக ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பூத் கமிட்டி ஆரம்பிச்சு மெம்பர்ஷிப்பை சேர்க்கணும் அப்படின்னு ஒரு விதத்துல என்ன பண்ணிருக்காங்க, தீவிரமா என்ன பண்றாங்க, ஆள் சேர்க்கிறாங்க. அப்படி விருதுநகர் மாவட்டத்துல ஒரு பாஜக நிர்வாகி நயினார் நாகேந்திரன் கிட்ட ஒரு விஷயத்த வந்து சொல்றாரு.
ம்.
அவரு அனுபவப்பட்டிருப்பார்ல, இப்ப அவரு போறாரு, பாஜக பிரதிநிதியா போறாரு, பொதுமக்கள் கிட்ட என்ன பண்றாரு கேக்குறாரு.
ம்.
அப்படியே அவர் போகும்போது ஒரு பகுதியில என்ன சொல்லியிருக்காங்க, நீங்க வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு கறி மீன் சோறு ஆக்கி போடுறோம், நீங்க என்னென்ன கேக்குறீங்களோ வகை வகையா நாங்க செய்யறோம், ஆனா உங்களுக்கு ஓட்டு மட்டும் போட மாட்டோம்.
ம்.
இதுதான் பாஜகவுடைய உண்மையான நிலவரமா இருக்கு, கள நிலவரமா இருக்கு.
ம்.
பாஜகவை நம்பி ஓட்டு போடுறதுக்கு யாரும் தயாராகவே இல்லை. ஆனா இங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுக்கு ஓட்டு போட்டுருவாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம ஆட்சி அமைச்சிருவோம் அப்படின்னு. பாஜகக்கே இந்த நிலைமைனா பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கிற அதிமுகவுக்கு என்ன நிலைமை அப்படின்றதான் நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு.
ஆமா.
பாஜகவுக்கு நாங்க ஓட்டு போட மாட்டோம், நீங்க வேணா எங்க வீட்டுல வந்து சோறு வேணா துண்டு போங்க, நீங்க கிலோ கணக்குல துண்டுறீங்களோ எவ்வளவு எழுந்து சாப்பிடுறீங்களோ நீங்க சோறு வந்து திண்டு போங்க, ஆனா சோறு போட்டாங்களேன்னு கட்டி ஓட்டு போடுவோம்னு மட்டும் நினைச்சிடாதீங்க, உங்களுக்கு ஓட்டே போட மாட்டோம் அப்படின்ற ரேஞ்சில தான் ஆஹ் ஒவ்வொரு பொதுமக்களும் என்ன பண்றாங்கன்னு நினைக்கிறாங்க. இப்போ இது பாஜகவுக்கு மட்டும்தானா அப்படின்னா இல்ல, கூட்டுல யாரெல்லாம் இருக்கிறாங்களோ பாஜக கூட யாரெல்லாம் கூட்டு வச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே இதே கதிதான். இது அதிமுகவுக்கும் ரிஃப்ளெக்ட் ஆகும். அதிமுகவும் பாஜகவும் ரொம்ப அதிக கான்பிடண்டா இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தான் வந்து எலெக்ஷனை ஜெயிச்சு ஆட்சியை பிடிச்சிருவோம், நான் தான் முதலமைச்சர், நீங்களா மினிஸ்டர் அப்படின்ற ரேஞ்சில இப்பவே எல்லா லிஸ்ட் எல்லாம் போட்டு வச்சுட்டாங்க. இப்போ ஒருவேளை வந்து பாஜக வந்து ஆஹ் ஆட்சியை பிடிச்சிடறாங்க, கூட்டணி ஆட்சி பிடிச்சிடறாங்கன்னா யாரு துணை முதலமைச்சர், யாரு எந்த துறை அமைச்சர்?
ம்.
இதுல வந்து முக்கியமா ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, குறிப்பா வந்து முக்கியமான துறைகளை கேட்கறதுக்கு பாஜக வந்து என்ன பண்றாங்க, முயன்றிருக்காங்க. சோ பாஜகவுக்கு இந்த நிலைமை பொதுமக்கள், இதனாலதான் இவங்க பொதுமக்களே சந்திக்கிறது தயாரா இல்லை. இப்போ திமுக வந்து பாத்தீங்கன்னா ஓரணியில் tamilnadu அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணி வீடு வீடா போய் சந்திக்கிறாங்க. அது அதிமுக காரங்களோ திமுக காரங்க வீடோ பாஜக வீடுகாரங்களோ யாரோ, ஆனா வீடு வீடா போய் சந்திக்கிறாங்க. சந்திச்சு என்ன பண்றாங்க, பொதுமக்களை ஃபேஸ் டு ஃபேஸ் பாக்குறாங்க. ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்து அவங்கள உறுப்பினர். இப்போ இந்த ஓரணியில் tamilnadu அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட புதுசா எழுபத்தி ஏழு லட்சம் பேர் என்ன பண்ணிருக்காங்க, உறுப்பினரா சேர்த்திருக்கிறாங்க. இப்போ இதுதான் ஒரு திமுக ஸ்ட்ரென்த்தா இருக்கு. ஏன்னா இப்போ பாஜக வந்து என்ன பண்ணாங்க, பாஜக மாதிரி மிஸ்டு கால் கொடுத்துலாம் உறுப்பினர் சேர்க்கப்படல.
ம்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உறுப்பினர் சேர்க்கலாம் நடந்தது. மிஸ்டு கால் கொடுத்து யார் யார் நம்பர் தெரியாம, யார் யார் ஓட்டர் ஐடி இல்லாம கிட்டத்தட்ட வந்து என்ன பண்ணாங்க, பத்து லட்சத்துக்கிட்ட என்ன பண்ணிருக்காங்க, உறுப்பினர் சேர்த்திருக்கிறதா தகவல்.
ஆமா.
ஆனா டேட்டா பேஸ் கொடுங்கன்னா டேட்டா பேஸ் இல்ல.
ம்.
இப்ப அதிமுக சைடு நம்ம எடுத்துப்போம், ரெண்டு கோடி உறுப்பினர்கள்ன்றாங்க. ஆல்ரெடி ஒன்றரை கோடி உறுப்பினர்கள் சொல்லியிருந்தாங்க ஜெயலலிதா காலத்துல.
ம்.
ஜெயலலிதா இறப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா சசிகலா தனியா பிரிஞ்சு போயிட்டாங்க, டிடிவி தினகரன் தனியா பிரிஞ்சு போயிட்டாரு, ஓபிஎஸ் தனியா பிரிஞ்சு போயிட்டாரு, இன்னும் நிறைய பேர் பிரிஞ்சு கிடக்குறாங்க. ஆனா edappadi palanisamy சொன்னது என்னன்னா ரெண்டு கோடி உறுப்பினர்கள், ரெண்டு கோடி உறுப்பினர்கள் டேட்டா பேஸ் கொடுங்கப்பா அப்படின்னு டேட்டா பேஸ் கிடையாது. தமிழக வெற்றி கழகம் நாங்க ஒரு கோடி உறுப்பினர்கள் சேர்த்துறோம். ஒரு கோடி உறுப்பினர் எப்படி சேர்த்தீங்க? ஆப் ஆப் நீங்க டவுன்லோட் பண்ணி உங்க நம்பரை இன்ஸ்டால் பண்ணிட்டாலே நீங்க உறுப்பினர் அப்படின்ற ரேஞ்சில போகுது. சரி, ஒரு கோடி உறுப்பினர்களுக்கு நீங்க டேட்டா பேஸ் கொடுங்க, ஆனா அதுவும் அவங்க கிட்ட இல்ல. ஆனா இங்க திமுக எல்லா டேட்டா பேஸும் வந்து கரெக்டா வச்சிருக்கு. இப்போ ஓரணியில் tamilnadu அப்படின்னு உங்க வீட்டுக்கு வராங்கன்னா உங்க கையில இருந்து என்ன டாக்குமெண்ட் வந்து அது அந்த டேட்டா பேஸுக்கு தேவையோ அதெல்லாம் பர்ஃபெக்டா என்ன பண்ணிருக்காங்க, வச்சிருக்காங்க. இதுதான் திமுக வந்து நீட்டா அழகா என்ன பண்றாங்க, உறுப்பினரை சேர்க்கிறாங்க. ஆனா இங்க பாஜகவும் அதிமுகவும் பொய் பிரச்சாரங்களை பண்ணி பொய்யான ஒரு தகவலை சொல்லி எங்களுக்கு இத்தனை கோடி உறுப்பினர்கள் அத்தனை கோடி உறுப்பினர்கள் சொல்றாங்க. சோ அதிமுக கிட்ட வந்து பாத்தீங்கன்னா சுற்றுப்பயணம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து என்ன பண்ணிருக்காங்க, மெயின்டைன் பண்ணி. இதுலயே உங்களுக்கு உண்மையான மக்கள் கூடுறாங்களா கூடல. இதுதான் நிதர்சனம் உண்மையா இருக்கு. காசுக்காகவும் என்ன பண்றாங்க, மக்களை கூட்டிருக்காங்க. இவங்க மக்களை டைரக்டா சந்திக்கிறாங்களா இல்லவே இல்லை. டைரக்டா சந்திச்சாங்கன்னா இதை விட மக்கள் என்ன பண்ணுவாங்க, எதிர்வினை ஆற்றுவாங்க. இதுக்கு பயந்து என்ன பண்றாங்கன்னா சுற்றுப்பயணத்தை ஒண்ணு ஆரம்பிச்சு மக்களை தூரமாவே வச்சு என்ன பண்ணும், ஹேண்டில் பண்ணும். இப்போ அப்போ edappadi palanisamy கூடுகிற அந்த கூட்டத்துல யாருன்னா ஒருத்தர் கேள்வி கேட்டாலும் அவர் காதுக்கு வராது, வரவும் வராது, காதுல விழவும் விழாது. இதுதான் ஒரு நிலைமை. டைரக்டா நீங்க இறங்கி வீடு வீடா போய் சந்திங்க. அப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு பொதுமக்களை கேள்வி கேட்பாங்கல்ல, அப்ப இதுக்கு என்ன பதில் வச்சிருப்பாரு edappadi palanisamy? சோ இவங்க டைரக்டா மக்களை சந்திக்கிறதுக்கு ஆஹ் இவங்களுக்கு வந்து தைரியமே கிடையாது. ஆனா திமுக இறங்கி வீடு வீடா போய் சந்திக்கிறாங்கல்ல, மக்களை டைரக்டா சந்திக்கிறாங்கல்ல, ஏன்னா உங்களுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது, வரவேற்கிறாங்க. ஆஹ் உங்க வீட்டுக்கு நாங்க டீ கொடுக்குறோம், காஃபி கொடுக்குறோம், வாங்க சாப்பிடுங்க, நாங்க உறுப்பினரா சேர்ந்துறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இங்க பாஜகவுக்கு உங்க நாங்க சோறு வேணாலும் போடுறோம் உங்களுக்கு, ஆனா உங்களுக்கு ஓட்டு போட மாட்டோம். இதுதான் பாஜகவோட நிலைமையா இருக்கு. இது பாஜகவுக்கு மட்டும்னா இல்ல, பாஜக கூட கூட்டணியில் இருக்கிற அதிமுகவுக்கும் பொதுமக்கள் இருந்து கிடைக்கிற சரியான பரிசு இதுவாதான் இருக்கு.
கண்டிப்பா. சோ நீங்க வந்து அதிமுக எடப்பாடி அப்படின்னு சொல்லும் போது இன்னொரு விஷயம் வந்து ஞாபகம் வருது. என்ன அப்படின்னா, அதிமுகல இருக்கிற ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க பாஜக ஒரு பக்கம் இருக்கட்டும் விடுங்க, ஃபர்ஸ்ட் விஜயை வந்து உள்ள இழுங்க, அப்பதான் வந்து நம்மளால வந்து நிக்க முடியும் தமிழ்நாட்டுல, பாஜகவை நம்பி யூஸ் இல்ல அப்படின்ற மாதிரி அதிமுகல இருக்கிறவங்களே சொல்றாங்க. சோ விஜய் உள்ள வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கு பலதரப்பட்ட நிர்வாகிகள் வந்து என்ன பண்ணிருக்காங்க, கோரிக்கை வச்சிருக்காங்க.
ம்.
ஒரு பக்கம் இரண்டாம் கட்ட தலைவர்களா இருக்கட்டும், சீனியர்களா இருக்கட்டும், மாவட்ட செயலாளராக இருக்கட்டும், இப்ப இருக்கிற எம்எல்ஏ எம்பிக்களா இருக்கட்டும், நிர்வாகிகளா இருக்கட்டும், தொண்டர்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து என்ன பண்ணா edappadi palanisamy வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை, நீங்க பாஜகவை கழட்டி விடுங்க, தமிழக வெற்றி கழகத்தை உள்ள கொண்டு வாங்க அப்படின்னு.
ம். ம்.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகம் இன்னிய நாள் வரைக்கும் அதிமுக விமர்சிக்காம இருக்கிறாங்க.
ஆமா.
கொள்கை எதிரியான பாஜக விமர்சிக்கிறாங்க, ஆனா கூட்டணி கொள்கை எதிரி கூட்டணியில இருக்கிற அதிமுக விமர்சிக்க மாட்டாங்க. திமுக விமர்சிக்கிறாங்க. திமுக ஆட்சியில மட்டும் தான் லாக்அப் மரணம் நடந்திருக்கா? அதிமுக ஆட்சியில நடக்கவே இல்லையா? அதிமுக ஆட்சி வந்து ஊழலே பண்ணலையா? அந்த அமைச்சர்களா கரைப்படாத அமைச்சர்களா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்க வந்ததுல.
ஆமா.
ஆனா இவர் திமுக தான் போக்கஸா இருக்காரு.
ம்.
அதிமுகவை ஏன்னா இலவு காத்த கிளிதான், என்னைக்குனா ஒரு நாள் அதிமுக நம்ம கிட்ட வந்துடாதா, அதிமுக வச்சு நம்ம பெரிய ஆள் ஆயிட மாட்டோமா அப்படின்னு.
ம்.
இன்னைக்கு அப்ப தமிழ்நாட்டுல அதிமுக வச்சு பெரிய ஆள் ஆகிறதுக்குன்னா ஒரு பக்கம் பாஜக முயலுது, இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகம் முயலுது.
தமிழக
தமிழக வெற்றி கழகத்துக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்க, இளைஞர்கள் இருக்காங்களே, ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் தான் இவ்வளவு கிரௌடு சேர்ந்த, ஏன் அந்த கிரௌடை நம்பி நீங்க தனியா நீங்க எலெக்ஷனை சந்திங்க, வெற்றி பெறுங்கன்னா இவங்களால முடியாது. ஏன்னா தனியா நின்னுச்சுன்னா தமிழக வெற்றி கழகம் டெபாசிட்டை இழக்கும் அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. இவங்களுக்கு இங்க தமிழ்நாட்டுல ஆல்ரெடி ஒரு ரேஸ்ல போயிட்டு இருக்கிற ஒரு குதிரை மேல ஏறி இவங்க சவாரி பண்ணணும். அந்த குதிரை யாருன்னு பாத்தீங்கன்னா ஒண்ணு திமுக, இன்னொன்னு அதிமுக. ஆல்ரெடி திமுகன்றது ஃபுல் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நீங்க திமுகவை வந்து எதிரி, அரசியல் எதிரின்னு சொல்லிட்டு திமுக கூட போய் கூட்டணி வைக்க முடியாது. வச்சாருன்னா விஜயோட இமேஜ் டேமேஜ் ஒண்ணு. அதிமுக கூட இவங்க வந்து என்ன பண்ணணும், குதிரை சவாரி பண்ணணும். ஆனா அதிமுக ஆல்ரெடி பாஜக மேல ஏறி உக்காந்துட்டு இருக்கு. அதிமுகவாலதான் நம்ம தமிழ்நாட்டுல கால் ஊன்ற முடியும் அப்படின்னு பாஜக நம்புது. ஆனா அதிமுக நம்ம ஒன்று பட்டுட்டா நம்மள யாரும் இது இது பண்றதில்ல, நம்மளே வந்து நம்ம ஆட்சி அமைச்சலாம் சொல்லிட்டு அதிமுகவுக்கு தெரியல. இதுதான் பாஜக வந்து செம்மையா சூழ்ச்சியாலும் ஒரு வித்தையை என்ன பண்றாங்க, செம்மையா இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவை விமர்சிக்காத விஜய் நம்மளுக்கு வேணும். ஏன்னா விஜய்க்கு வந்து இளைஞர்கள் எழுச்சி இருக்கு, இளைஞர்கள் சப்போர்ட் இருக்கு. அதனால அந்த சப்போர்ட் இந்த சப்போர்ட்டை சேர்ந்து ஈஸி ஆட்சி அமைச்சலாம் சொல்லிட்டு பாஜக அதிமுக நிர்வாகிகள் நம்புறாங்க. ஆனா பாஜக இதை ஒருபோதும் என்ன பண்ணல, அலோ பண்ணவே இல்லை. இப்போ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி இருக்குது. இந்த கூட்டணி ஆட்சியை பிடிச்சிட்டா அடுத்து கூட்டணி ஆட்சி அப்படின்ற ஒரு செக்கை வந்து amit shah போன்றவர்கள் வைக்கிறாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் இது பாஜக ஆட்சி நான் சொல்லுவேன் அப்படின்னாரு.
ம்.
சன்னியாசி ஆட்சியா இருக்கும், ஆன்மீக ஆட்சியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கதைகளை அண்ணாமலை வளர்த்துட்டு போறாரு.
ஆமா,
சோ இது எல்லாத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த கூட்டணி நல்ல கூட்டணியா இல்ல. ஏன்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜெயலலிதாவும் விஜயகாந்த் இணைஞ்சாங்க. இந்த கூட்டணி இணையும் போது அதிமுக தரப்புல சரி தேமுதிக தரப்புல சரி பட்டாசுகளை வெடிச்சு இனிப்புகளை கொண்டு கொண்டு என்ன பண்ணாங்க, கொண்டாடினாங்க, பயங்கரமா கொண்டாடினாங்க, ரெண்டு கட்சிகளும் கொண்டாடினாங்க. இப்ப இதே அதிமுக எடுத்துக்கோங்க, பாஜக அதிமுக கூட்டணி விரிசல் அடையுது, நாங்க வெளியே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அதிமுக அனௌன்ஸ் பண்ணுவோம்னு பட்டாசு வெடிச்சு இனிப்பெல்லாம் கொண்டாடினாங்க. இதே அதிமுக பாஜக கூட கூட்டணி வைக்குது அப்படின்னு சொன்னோன்னு யாருமே எதுவும் எதுவுமே கொண்டாடல, ஸ்வீட் கொடுக்கல, யாருமே எந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் பண்ணவே இல்லை, எல்லாம் சைலண்டாங்க. ஏன்னா அதுல இருந்தே தெரிஞ்சு இந்த கூட்டணி வந்து யாரும் கொண்டாடல, விரும்பல அப்படின்றது தெரியுது.
யாருக்குமே விருப்பம் இல்லை.
அப்படி இருக்கும் பொழுது இந்த கூட்டணி சரி ஓகே நீங்க கூட்டணி வச்சுட்டீங்க, பாஜக வச்சு நம்ம என்ன பண்ணலாம், ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்றாங்க அதிமுக தொண்டர்கள் நம்பிட்டு இருக்காங்க. ஆனா இங்க பாஜக ஒரு ஒரு விஷயமா என்ன பண்றாங்க, திணிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் edappadi palanisamy தலைமையில தான் இங்க கூட்டணின்னாங்க, edappadi palanisamy தான் முதலமைச்சர்னாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி ஆட்சின்னாங்க. அதுக்கப்புறம் முதலமைச்சரை நாங்க அதிமுக இருந்து ஒருத்தரை தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு edappadi palanisamy அவாய்ட் பண்ணி போற அளவுக்கு amit shah அவர்கள் எல்லாம் பண்றாரு, முன் வந்துட்டாரு. இப்ப செங்கோட்டையனை புஷ் பண்றாங்க. ஏன்னா அடுத்து அவரை கொண்டு வந்து நம்ம இது பண்ணிடலாம் சொல்லிட்டு செங்கோட்டையனை புஷ் பண்றாங்க. பழைய எப்படி என்ன பண்ணாங்க, புஷ் பண்றாங்க. சோ இதுதான் பாஜகவுடைய திருவிளையாடல்களா இருக்கு. இந்த திருவிளையாடல் நம்மளுக்கு ஒத்து வராது. அதனாலேயே நீங்க என்ன பண்ணுங்க, பாஜக கூட்டணியிலிருந்து விலகி தமிழக வெற்றிக்கழகத்தோட கூட்டணி வைங்க அப்படின்ற கோரிக்கை எழும்பி இருக்கு. இதுல பாஜக என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமீபத்துல ஒரு ரெண்டு நாள் முன்னாடி amit shah அவர்கள்ட்ட முன்வைக்கப்பட்ட கேள்வி, tamilnadu ல அமைச்சரவையில உங்களுடைய கட்சி இடம்பெறுமானா? எஸ், கண்டிப்பா இடம்பெறும், அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. முக்கியமான துறைகளை கேட்ச் பண்றதுக்கு பாஜக என்ன பண்ணுது, தயாரா இருக்கு. ஒருவேளை அதிமுகவும் பாஜகவும் இங்க ஆட்சியை பிடிச்சிடறாங்கன்னு நினைச்சுங்கிறேன், அதிமுக விட்ட இருந்து முக்கியமான துறைகளை பாஜக தாம் வசம் எடுக்கிறதுக்கு என்ன பண்ணுது, முயற்சி இருக்கு. இது தவிர்த்துட்டு edappadi palanisamy ஒத்து வரலன்னா எடப்பாடி பழனிசாமியை தூக்கி வெளியே போட்டுட்டு தனக்கு ஓ தோதுவான ஒரு ஆளை வந்து என்ன பண்ணுவாங்க, முதலமைச்சரா முன்வைக்கிறதுக்கு பாஜக என்ன பண்ணுது, ரெடியா இருக்கு. அதுக்கப்புறம் அதிமுகன்ற கட்சியே இருக்காது அப்படின்னு தான் தொண்டர்கள் ஒவ்வொரு என்ன பண்றாங்க நினைக்கிறாங்க. சோ இந்த காலப்போக்கு இப்படியே போயிருந்ததுன்னா அதிமுகன்ற கட்சி மறைஞ்சிரும், பாஜக மட்டும்தான் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட போகுது. அதனாலேயே இப்பத்துல இருந்து நீங்க வெளியே வந்துருங்க அப்படின்ற ஒரு பிரஷர், ஒரு கோரிக்கை edappadi palanisamy கிட்ட முன் வச்சிருக்கு. இதுல edappadi palanisamy என்ன நடவடிக்கை எடுக்க போகிறார்? ஏன்னா தொடர்ந்து வந்து பாஜக வந்து கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு வந்து சொல்லிட்டு இருக்கு. ஆனா edappadi palanisamy அதிமுக தனிச்சே ஆட்சியை பிடிக்கும்னு, தனிச்சே ஆட்சி பிடிக்கணும்னா நீங்க மெஜாரிட்டியில வின் பண்ணணுமே. இந்த விஷயத்த பாஜக வந்து மெஜாரிட்டியில வின் பண்றதுக்கு விடவே மாட்டேங்குது. இதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பெரிய மைனஸா இருக்கு. ஒருவேளை இவர் மெஜாரிட்டியில வின் பண்ணிட்டா எடப்பாடி பழனிசாமி எப்படியெல்லாம் நம்மளுக்கு ஜித்து வேலை காட்டுவாருன்றது பாஜகவுக்கு தெரியும். ஜெயலலிதாவையே இயக்குன சசிகலாவை எந்த அளவுக்கு தூக்கி விசிறடிச்சாரு edappadi palanisamy, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்க எல்லாரும் எந்த அளவுக்கு எந்த கதிக்கு மாத்துறாரு. சோ எடப்பாடி பழனிசாமியை பத்தி அமித்ஷாவுக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் எடப்பாடி பழனிசாமியை மெஜாரிட்டியில வின் பண்ண வைக்க கூடாது. குறைஞ்சது ஒரு முப்பது சீட்டு ஒரு நாற்பது சீட்டு அப்படின்ற சீட்ல வின் பண்ணிட்டா எடப்பாடி பழனிசாமி கூட்டணி ஆட்சிக்கு ஒத்து வருவார், வேற வழியே இல்லைல்ல. ஏன்னா இப்போ ஆஹ் எடப்பாடி பழனிசாமிக்கு பாஜக சப்போர்ட் பண்ணாதான் இப்போ பாஜக ஒரு சில கணிசமான தொகுதியில வின் பண்ணிருக்கு, எடப்பாடி பழனிசாமி மெஜாரிட்டியில வின் பண்ணல அப்படின்னும் பொழுது பாஜக சப்போர்ட் பண்ணாதான் இங்க எடப்பாடி பழனிசாமியால் ஆட்சி பிடிக்கும் அப்படின்ற ஒரு நிர்பந்தம் வந்துச்சுன்னா எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுவாரு? இல்ல எனக்கு வேண்டாம், ஆட்சி வேண்டாம், இங்க கூட்டணி ஆட்சி வேண்டாம், ஏ திருப்பம் சட்டமன்ற தேர்தல் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி வந்த வாய்ப்பை விட்டு போயிடுவாரா? இல்ல, அந்த கூட்டணி ஆட்சி வைக்கிறதுக்கு அவர் ஒத்து வருவார். அவர் முதலமைச்சரா இருப்பாங்க. அதுக்கப்புறம் கூட்டணியில வந்து பாத்தீங்கன்னா அமைச்சரவையில வந்து பாத்தீங்கன்னா பாஜக இடம்பெறும், முக்கியமான துறைகளை கைப்பற்றுவாங்க, துணை முதலமைச்சர்னு ஒண்ணு வரும். நிறைய விஷயங்கள் வந்து பாஜக செக்கு வைக்கிறதுக்கு தான் எடப்பாடி பழனிசாமியை தனித்து போட்டி விடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்துல சீக்கிரட்டா இறங்கி இருக்கிறாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு எப்படி ஆஹ் எடுத்துட்டு போக போறாரு அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
சோ பாஜக கூட கூட்டணி இருக்கிற அதிமுகவோட நிலைமை தமிழ்நாட்டுல என்னவா இருக்கு அப்படின்றது கண்டிப்பா மக்களுக்குமே தெரியும், நமக்கும் தெரியும். சோ அதுல இன்னொரு கூட்டணியில இதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க பாமக. இப்ப அந்த பாமகக்குள்ள பல விரிசல்கள், பல முரண்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. அது சம்பந்தமாவே நம்ம தினமும் பேசிட்டு இருக்கோம். இப்ப வந்து அன்புமணி வந்து இறங்கி போற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து வெளியாகிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்போ அன்புமணி போயிட்டு அமித்ஷாவை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிருக்காரு. ஆனா அதுக்கு வந்து அமித்ஷா மறுத்துட்டாரா? அது உண்மையா?
அதாவது பாமக உச்சகட்ட மோதல் இருக்கு. இப்போ ஆஹ் கட்சி தலைவர் யார் அப்படின்ற ரேஞ்சில வந்து என்ன பண்ணிட்டாங்க, வந்துட்டாங்க. அப்பா மகன் பிரச்சனை போய் இப்ப நான் தான் கட்சி தலைவர் அப்படின்ற அதிரடியான அரசியல்ல ஐயா ராமதாஸ் அவர்கள் பொறுத்திருந்து பொறுத்திருந்து பார்த்தார்.
ம்.
அன்புமணி திருந்தி வந்துருவாரு, திருந்தி வந்துருவாரு. ஆனா அன்புமணி வந்து அப்பாவுக்கு எதிராகவே செயல்படுறாரு. அப்படி இருக்கும்போது ஐயா ராமதாஸ் அவர்கள் இது வரைக்கும் நம்ம ஏன் பொறுமையா இருக்குன்னு சொல்லிட்டு பொங்கி எழுந்துட்டு அதிரடியான முடிவுகளை எடுக்கிறாரு, நடவடிக்கைகளை எடுக்கிறாரு. நிர்வாக குழுவை கலைச்சாரு. நிர்வாக குழுவை கலைச்ச கையோட நிர்வாக புதிய நிர்வாக குழுவை கூட்டினாரு, செயற்குழு மீட்டிங்கை கூட்டினாரு. இப்ப பொதுக்குழு மூட்டு கூட்டுற அளவுக்கு என்ன பண்ணிட்டாரு ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்துட்டார். கூடிய விரைவில் செயற்குழு மீட்டிங்ல என்னென்ன தீர்மானம் நிறைவேற்றுறாங்களோ எல்லா கடிதத்தையும் என்ன பண்ணிட்டாரு, தேர்தல் ஆணையத்தையும் அனுப்பிட்டாரு. இப்ப பொதுக்குழுவை கூட்டி தான் தான் தலைவர், அன்புமணி மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற தீர்மானத்தை எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டா ஐயா ராமதாஸ் அவர்களை அசைக்க முடியாது. தேர்தல் விதிப்படி சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு ஐயா அவர்கள் தான் தலைவரா இருப்பாரு, நிறுவனர் இருப்பாரு. இது ஒரு பக்கம். அன்புமணி அவர்களை பின்னாடி இருந்து இருக்கிற சௌமியாவால அன்புமணி அவர்களுக்கு செக்கு மேல செக் வச்சிருக்காரு. ஏன்னா அதிரடியான முடிவுகள் எடுத்தாரு ஐயா ராமதாஸ் அவர்கள். இதுல கொஞ்சமும் பொறுத்துக்க முடியாம ஆஹ் டெல்லிக்கு போனாரு அமித்ஷா சந்திக்கிறதுக்கு. பாஜக மூத்த தலைவர்கள் மூலியமா என்ன பண்ணிருக்கிறாரு, மூவ் பண்ணியிருக்கிறாரு. ஆனா அமித்ஷாவை கதவு சாத்தி விட்டார் அப்படின்றதுதான் நிதர்சனம் உண்மை. ஏன்னா இங்க இருந்து உளவுத்துறை ரிப்போர்ட் அமித்ஷா டேபிளுக்கு போயிருக்கு. அந்த ரிப்போர்ட் அன்புமணிக்கு கேட்டதுனால ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு அன்புமணி. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்புமணி கேட்ட சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு நிர்வாகிகள் அதிகம் பேர் இருக்கலாம், அவருக்கு கட்சி கூட போகலாம், அவர் தலைவர் பதவி அவர்கள் பாமக இந்த கட்சி கூட போகலாம். ஆனா வன்னியர் சமுதாய ஓட்டு அப்படின்னு இருக்குல்ல, அது ஐயா யாரை கை காட்டுறாங்களோ அவங்களுக்கு தான். அன்புமணியை நிப்பாற்ற வே வேட்பாளருக்கு எதிரா ஐயா அவர்கள் கண்ணை காட்டினாலோ கையை நீட்டினாலோ அந்த வேட்பாளர் தோல்விதான் அடைவார். அதுதான் ஐயா கிட்ட இருக்கிற பவர்ஃபுல்லான வாக்கு வங்கி. ஏன்னா நீங்க வட மாவட்டங்களை, தமிழ்நாட்டுல வட மாவட்டங்களை எடுத்துட்டாலே வன்னியர் சமுதாய ஓட்டு பெரிய வாக்கு வங்கியை கருதப்படுது. சோ அந்த வாக்கு வங்கிய ஐயா கீழே தான் இருக்குது கண்டி அன்புமணி கிட்ட இல்லை. அன்புமணி கிட்ட நிர்வாகிகள் போலாம், கட்சியை போலாம், ஆனா வன்னியர் ஓட்டு அப்படின்றது ஐயா யாரை காட்டுறாரோ அவங்களுக்கு தான். ஏன்னா ஐயா கிட்ட அந்த வன்னியர் ஓட்டு வாக்கு வங்கி அவர்கிட்ட இருக்குது. அதனால நீ எதுவுமே பண்ண முடியாது. இப்போ கட்சியும் ஐயா கிட்ட தான் வந்தாலும், ஆஹ் நிர்வாகிகளும் ஐயா கிட்ட வந்தாலும், இந்த ரிப்போர்ட் அன்புமணி கிட்ட போனதுனால ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. அதிர்ச்சி அடைந்துதான் சோ டெல்லியில இருந்து ஏமாற்றத்தோட என்ன பண்ணிருக்காரு, சென்னைக்கு வந்திருக்காரு. சென்னைக்கு வந்த கையோட தன்னுடைய அம்மாவை போய் சந்திச்சிருக்காரு. அம்மா போய் சந்திச்சதுல அம்மா என்ன சொல்லிட்டாங்க, அப்பா மீறி ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு அவரும் சொல்லிட்டாரு. டெல்லியில என்ன சொல்லிட்டாங்க, எப்பா நீங்க உங்க அப்பாவோட வாங்க, சேர்ந்து வாங்க, ஒன்னா இருந்தாங்க, நீங்க கூட்டணியில இருங்க, நாங்க உங்களுக்கு சீட்டு தரோம், உங்களை எம்பி ஆக்குறோம், உங்களை மினிஸ்டர் ஆக்குறோம், என்னென்னவோ ஆக்குறோம், ஆனா உங்க அப்பாவோட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி கதவு சாத்திருச்சு. அம்மாவும் என்ன பண்ணிட்டாங்க, சொல்லிட்டாங்க. அடுத்து edappadi palanisamy கிட்ட போகும்போது நான் உங்களுக்கு கூட்டணிக்கு சப்போர்ட் பண்றேன், பாஜக கிட்ட பேசி எப்படியாச்சும் இது பண்ணுங்கன்னா edappadi palanisamy என்ன சொல்லிட்டாரு, இல்ல ஐயா மீறி ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவரை கையை விரிச்சிட்டாரு. இப்ப அன்புமணி அவர்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இப்ப அன்புமணிக்கு இருக்கிற ஒரே சாய்ஸ் புதுசா கட்சி தொடங்கணும். ஏன்னா ஆஹ் அன்புமணி அவர்கள் இறங்கி வந்தாலும் இப்ப ராமதாஸ் ஐயா என்ன சொல்றாருன்னா, நான் இருக்கிற வரைக்கும் நான் தான் தலைவர் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல வந்துட்டாரு. சோ அப்படி இருக்கும் பொழுது ஆஹ் ஐயாவுக்கு கீழே அன்புமணி செயல்படுவாரானா செயல்பட முடியாத, அவருக்கு ஈகோ பிரச்சனை இடிக்குது. ஏன்னா சௌமியா அன்புமணி என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம தலைமை பதவியில தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. சோ இதுக்கு எல்லாத்துக்கும் முட்டுக்கட்டை போடுற விதமா தான் ஐயா அவர்கள் என்ன பண்ணாரு, அன்புமணிக்கு மாற்றா தன்னுடைய மகளையே கொண்டு வந்தாரு கட்சிக்குள்ள. அது மாத்திரம் இல்லாம செயற்குழு மீட்டிங்ல அவங்களுக்குன்னு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. இதெல்லாம் பார்த்து அன்புமணி அவர்கள் ரொம்ப சோர்ந்து போயிருக்காரு. இப்போ ஒரு தனியா புது கட்சி ஆரம்பிக்கிற ரேஞ்சுக்கு வந்துட்டு தான் தகவல் வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு சாத்தியமாகுது அப்படின்னு தெரியல. ஏன்னா வன்னியர்கள் ஓட்டு அப்படின்னும் போது அது ஐயா பக்கம் தான் இருக்குது கண்டி, அது செதறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இல்ல. நாளை பின்ன அன்புமணி அவர்கள் கட்சியே ஆரம்பிச்சாலும் வன்னியர்கள் ஓட்டு போமானா அது பெரிய சந்தேகத்துக்குரியதா இருக்கு. ஆஹ் ஐயா யார கை காட்டுறாரோ அவங்களுக்கு தான் அந்த ஓட்டு வாங்கி வாக்கு வாங்கி போய் சேருமே கண்டி அன்புமணி நீட்டுறவங்களுக்கு போகாது அப்படின்றது தான் நிதர்சனம் உண்மையா இருக்கு.
சோ பார்க்கலாம். தொடர்ந்து எப்பவுமே நம்ம சொல்ற ஒரே விஷயம் தான், பாமக வந்து அவங்களுக்குள்ள ஒரு ஸ்டாண்ட் பைல வந்துட்டு எப்படி வந்து தேர்தல் களத்துல அவங்க வந்து காண போறாங்க, மக்களை எப்படி சந்திக்க போறாங்க, யார் கூட கூட்டணி வைக்க போறாங்கன்றதுதான் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, கேள்விக்குறியா இருக்கும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நம்மளோட ஆளுநர்னு ஒருத்தர் இருக்காருல்ல, அவர் வந்து திடீர்னு வந்து ஏதாவது ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி ஒண்ணு பேசுவாரு, ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வாரு. இன்னொரு பக்கம் என்ன பார்த்தோன்னா திடீர்னு வந்து காணாம போயிருவாரு, அமைதியா இருப்பாரு.
tamilnadu அரசு எது செஞ்சாலும் நல்லதா இருக்கு, tamilnadu வந்து பெண்களுக்கு பாதுகாப்பானது, அவரே அவர் வாயால திடீர்னு புகழ்வாரு. சோ அந்த வகையில இப்பவும் அப்படிதான் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, tamilnadu வந்து சுகாதாரத்துறையில ரொம்ப சிறந்து விளங்குது, இந்த மாதிரி வேற எந்த ஒரு மாநிலமும் இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது உண்மையா? எதுக்காக அப்படி சொல்லியிருக்காரு?
இது ஆளுநர் சொன்னதை விட பாஜக அங்கீகரிச்சிருக்கு அப்படிதான் நான் சொல்லுவேன்.
ம்.
ஆர் எஸ் எஸ் அங்கீகரிச்சிருக்கு அப்படிதான் நம்ம என்ன பண்ண எடுத்து.
ம்.
ஏன்னா ஏன்னா ஆளுநர் ஆர் என் ரவி ஆளுநரா இருக்கிறாருன்னா இல்லவே இல்லை. அவர் பாஜகவுடைய சாயலாகவும் ஆர் எஸ் எஸ் காரகவும் தான் இங்க செயல்பட்டு இருந்திருக்காரு. கடந்து வந்த நாட்கள்லாம் ஆர் என் ரவி என்ன பண்ணிருக்கிறாரு, என்ன செஞ்சிருக்கிறாரு அப்படின்றத நம்ம தொடர்ச்சியா பார்த்தோம்.
ம்.
எப்போ உச்ச நீதிமன்றத்துல நம்முடைய tamilnadu அரசு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பு வாங்கி கொடுத்தது. அஹ் tamilnadu அரசு அரசுக்கு கீழே தான் ஆளுநர் அவர்கள் இருக்கணும். ஆளுநர் அவர்களுக்கு தனியா ஒரு அதிகாரம் எல்லாம் இல்லை.
ஆமா.
அரசு ஒரு மசோதாவை நிறைவேற்றினா அது ஆளுநர் இத்தனை காலக்கெடுக்குள்ள ஆஹ் மசோதாவுக்கு சையை கையெழுத்து போட்டு என்ன பண்ண அனுப்பிடணும்.
சைன் பண்ணணும்.
ஒருவேளை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பினாலும் குடியரசுத் தலைவருக்கும் இத்தனை மாதத்துக்குள்ள நீங்க அதை சரி செஞ்சு ஒப்புதல் அளிக்கணும் அப்படின்ற ஒரு காலக்கெடு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை சோ tamilnadu அரசு, திமுக அரசு, திராவிட மாடல் அரசு சிறப்பா பெற்றுக் கொடுத்தது.
ம். ம்.
இந்த தீர்ப்பு வந்ததுல இருந்து ஆளுநருடைய நடவடிக்கை பாத்தீங்கன்னா ரொம்ப அழகாவே என்ன பண்ணிருக்கு, ஒத்து போற மாதிரி இருக்கு.
மாறிட்டாரு.
ஆமா, ரொம்ப ஒத்து போற மாதிரி இருக்கு tamilnadu அரசு கூட.
ம். ம்.
எதுக்குப்பா இவர் ஒத்து போற? ஆனா அடிக்கடிக்கு அந்த ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தம் வந்து வெளியே வந்துட்டு போகும் ஆளுநர் ரவி.
ம். ம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா tamilnadu அரசு கூட ரொம்ப ஒற்றி உறவாடுறாரு. ஒருவேளை ரிட்டையர்மெண்ட் ஆக போறாரோ, போற போக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், எல்லாருக்கிட்டையும் வந்து நல்ல விதமா பண்புகளை வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான்.
ம். ம்.
ஏன்னா ஆல்ரெடி அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பீரியர் ஆயிடுச்சு.
ஆமா.
சும்மா தான் வச்சுட்டு இருக்காங்க, டம்மியா தான் வச்சுட்டு இருக்காங்க.
ம்.
அவருடைய பவர் வந்து இல்ல, அவருக்கு வந்து ஆல்ரெடி எக்ஸ்பீரியர் ஆயிடுச்சு இங்க tamilnadu அரசு, தமிழ்நாட்டுல.
ம்.
வேற ஒருத்தர் வரணும், வர வரைக்கும் அவர் என்ன பண்ணிருக்காங்க, வச்சிருக்காங்க. சோ வச்சிருக்கும் போதே இவ்வளவு சித்து வேலை எல்லாம் காமிச்சிருந்தாரு ஆளுநர் ரவி. அப்புறம் ஃபீஸை பிடிங்க உட்கார வச்சு இப்ப உட்கார வச்சிருக்காங்க.
ஆமா.
இப்ப என்ன அவர் சொல்றாருன்னா, ஆஹ் தமிழ்நாட்டுக்கிட்ட நீங்க வந்து பாத்தீங்கன்னா பார்த்து கத்துக்கணும், எப்படி சுகாதாரத்தை செம்மையா கட்டமைச்சிருக்காங்க பாருங்க.
ம்.
எங்கெங்கேயோ இருக்கிறவங்க எல்லாரும் வந்து என்ன பண்றாங்க, தமிழ்நாட்டுலதான் வந்து ட்ரீட்மெண்ட் பாக்குறாங்க.
ம்.
அந்த அளவுக்கு சுகாதாரத்துறையை கட்டமைச்சிருக்கிறாங்க இங்க tamilnadu அரசு.
ம்.
ஆனா இங்க பாஜக ஒத்துக்கவே மாட்டேங்குது. tamilnadu அரசு எப்பேற்பட்ட ஒரு கட்டமைப்பை வந்து என்ன பண்ணி வச்சிருக்கு, அது கல்வித்துறையில இருக்கட்டும், இல்ல மருத்துவத்துறையில இருக்கட்டும், எல்லா துறையிலும் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா சூப்பரான கட்டமைப்பு. ஆனா இந்த கட்டமைப்பை ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தத்தை உள்வாங்கினவரும் ஆஹ் பாஜகவின் பிரமுகருமான ஆளுநர் ஆர் என் ரவி ஒத்துக்கிறார்ல, இதை வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த ஆர் எஸ் எஸ் காரங்களும் ஏத்துக்கிறாங்க, பாஜக காரங்களும் ஒப்புதல் அளிக்கிறாங்க அப்படின்ற பார்வையில தான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது. சோ சுகாதாரத்துறைக்கு ஆளுநர் ஆர் என் ரவி இந்த அளவுக்கு பாராட்டு என்ன பண்ணிருக்காரு, கொடுத்திருக்கிறாரு. ஏன்னா கொரோனா டைம்ல இந்த கவர்மெண்ட் வந்தது, திமுக அரசு வந்தது, வந்ததுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா எப்படியெல்லாம் இதை சிறப்பா செயல்படுத்தி வந்திருக்கிறாங்க. கொரோனா டைம்ல இருந்து ஆஹ் இது வரைக்கும் எந்த அளவுக்கு இந்த சுகாதாரத்துறையில எவ்வளவு மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. திமுக அதிமுக ஆட்சியில ஆஹ் அடிமையா இருந்த அதிமுக ஆட்சியில கீழே இருந்த சுகாதாரத்துறையை திமுக ஆட்சியில வந்து ரொம்ப சிறப்பா உயர்த்தி காமிச்சிருக்கிறாங்க. எவ்வளவு கட்டமைச்சிருக்காங்க, எவ்வளவு மக்களுக்காக பண்ணியிருக்காங்க, இல்லம் தேடி மருத்துவம் எவ்வளவு பயங்கரமா வந்து என்ன பண்ணிருக்காங்க, கட்டமைச்சிருக்காங்க. இது எல்லாமே tamilnadu வந்து திமுக அரசு எந்த அளவுக்கு ஆட்சி சிறப்பா செஞ்சிருக்கு அப்படின்றது சுகாதாரத்துறை வந்து ஒரு சிறந்த சான்றா வந்து ஆளுநர் ஆர் என் ரவியை கொடுத்தது வந்து பெரிய பாராட்டு விழா. அதுதான் முதல்வர் சொன்னாரு, ஆளுநர் ஆர் என் ரவியை நீங்க இங்க இருந்து தூக்காதீங்க, அண்ணாமலையை நீங்க மாத்தாதீங்க.
ம்.
இவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு என்ன பண்றாங்க, பிரச்சாரங்களை மேற்கொள்றாங்க.
ஆமா,
இவங்க திமுக வந்து க திட்டுறாங்க, குறை சொல்றாங்க அப்படின்னு இல்ல, திமுகவுக்கு இவங்க பிரச்சாரம் பண்றாங்க. இதுதான் ஒரு விஷயம். அது மாதிரிதான் சுகாதாரத்துறை வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு கட்டமைச்சிருக்கிறாங்க அப்படின்றது ஆளுநர் சொன்னது ரொம்ப வரவேற்கத்தக்கது. இது போல அவர் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் உண்மைகளை பேசி பழகுனா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்றதுதான் எல்லாருடைய கருத்தாவும் இருக்கு.
கண்டிப்பா. சோ ஆளுநருடைய செயல் இதுக்கப்புறம் இன்னும் எப்படி இருக்க போகுது, தமிழக அரசுக்கு அவர் எவ்வளவு ஃபேவரட் பண்ண போறாரு, எந்த அளவுக்கு இன்னும் நல்ல பேர் சொல்ல போறாரு அப்படின்றதையும் பார்க்கலாம். ஏன்னா ஒரு சில விஷயங்களும் தவிர்க்கவே முடியாது, சொல்லிதான் ஆகணும்ன்ற ஒரு கட்டாயம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு கட்டாயத்துல கூட மேபி எல்லா விஷயமும் வந்து நல்லபடியா மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சோ அரசியல் களத்துல நாளுக்கு நாள் பல விஷயங்கள் பல திருப்பங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இது எல்லாமே தேர்தலை நோக்கி தான் பயணிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு நம்ம அரசியல் களத்தோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்த்து வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதுல ஒன்னே ஒண்ணுதான், இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்க கருத்து என்னங்கிறது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.